வடக்கு கிழக்கில் வந்து தெருக்குத்து இருந்துட்டா அது ரொம்ப சூப்பரான மனைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு எத்தனையோ பேர் வீடு கட்டி இன்றைக்கி வந்து கரெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. தென்கிழக்கு செப்டிக் டேங்க்கு, தென்கிழக்கில் கிணறு, தென்கிழக்கில் இந்த மாதிரி தண்ணி விட்டு வாழை மரம் வைக்கிறது, இது எல்லாமே கேன்சரை உருவாக்கும். விநாயகர் சிலையை எந்த கார்னரில் வைக்கிறதுனாலையும் வாஸ்து தோஷம் நிச்சயமாக அந்த இடத்துல நிவர்த்தி ஆகாது. தடை நீக்குவதற்குண்டான எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீடியாவில் சொன்னதுனால 19751 அப்படிங்கிற இந்த எண்களை குட்டி குட்டி பசங்க கூட எழுதுறாங்க எக்ஸாமுக்கு முன்னாடி. காய்கறி வைத்தியம், சில காய்களை மட்டும் பச்சை காய்கறியாக சாப்பிடுங்க, மதியம் வரைக்கும் சமைச்ச உணவை சாப்பிடாதீங்க, மதியம் வந்து லஞ்சுக்கு இந்த மாதிரி சாப்பிடுங்க, இரவு வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாரோட உடம்புலையும் கேன்சர் செல் இருக்குது. ஈசானியம் அப்படின்னா பஞ்சபூத தத்துவத்தில் அது நீர் தத்துவமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அபிஷேகம், நம்ம வந்து தீபாராதனை காட்டுறது, பத்தி வைக்கிறது, விளக்கு ஏற்றுறது, இதெல்லாமே அந்த இடத்துல வந்து நமக்கு எதிர்மறையான விஷயங்களை கொடுக்கும்.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து ரீதியான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் doctor Sashti Sri T Saravanadevi ma'am அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம். நற்பவி.
வணக்கம்மா. நற்பவி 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 நற்பவி, உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்கம்மா?
மிக சிறப்பாக அமோகமாக இருக்கோங்கம்மா.
வாஸ்து பத்தி அப்படின்னு பேசுறதை தாண்டி கடவுள் வந்து நம்மளுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வங்கள், இதை தாண்டி நம்ம வீடு வாசல்ல நம்ம வைக்கக்கூடிய இந்த பிள்ளையார் சிலையா இருக்கட்டும், அது வந்து ஒரு சின்னதா கோவில் மாதிரி கட்டி டெய்லி வந்து பூஜை பண்ணுவாங்க. அவங்களே பண்ணலைன்னா கூட யாரையாவது பூஜை பண்றவங்கள வரவழைச்சு அது வந்து ரெகுலரா பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. இதுக்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கா? இதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்கம்மா. பெரும்பாலும் தெருக்குத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு கார்னரில் ஒரு ஒரு தெரு வந்து அந்த வீட்டுக்கு முட்டுது, அந்த சைட்டுக்கு வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெரும்பாலும் எல்லாருமே வந்து ஒரு விநாயகர் சிலை வச்சு ஒரு மாடம் மாதிரி பண்ணி அது பூஜை பண்ணுறது நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுவாங்க.
சரி.
சில பேர் வந்து இப்போல்லாம் வந்து ஒரு விநாயகர் டைல்ஸாவது வச்சிடுறாங்க.
வச்சிடுறாங்க.
இது எல்லாமே தவறு தான். ஏன்னா இந்த தெருக்குத்து அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிகிரி பார்த்து அது வந்து ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து அந்த ஹிட்டு வாங்குதுன்னு சொல்லுவோம். அந்த ஹிட்டு வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து அந்த சைட்டுக்கு வந்து சயின்டிஃபிக்காக அந்த இடத்துல வந்து தவறுதலான பலன்களை கொடுக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
சரி.
அதற்காக விநாயகர் சிலையை எந்த கார்னரில் வைக்கிறதுனாலையும் வாஸ்து தோஷம் நிச்சயமாக அந்த இடத்துல நிவர்த்தி ஆகாது. இதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இதில் பெரும்பாலும் நம்ம சொல்லக்கூடிய வடகிழக்கு, வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு, தென்கிழக்கு, தென்கிழக்கு சார்ந்த கிழக்கு, தென்கிழக்கு சார்ந்த தெற்கு, தென்மேற்கு சார்ந்த மேற்கு, தென்மேற்கு சார்ந்த தெற்கு, இந்த மாதிரி இந்த திசைகளில் எல்லாம் வடமேற்கு சார்ந்த வடக்கு, வடமேற்கு சார்ந்த மேற்கு அப்படிங்கிற இந்த 8 திசைகளில் தான் பெரும்பாலும் வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு கார்னரில் வச்சுருப்பாங்க தெருக்குத்து வருதுன்ட்டு. இந்த மாதிரி எந்த இடத்துல வச்சுருந்தாலுமே அந்த இடத்துல வந்து இந்த கிராவிட்டி அப்படிங்கிறது அந்த இடத்துல பாதிக்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு வடகிழக்கில் வந்து ஒரு ஹிட் வருது, அதாவது தெருக்குத்து வருது அப்படின்னா தெருக்குத்து, தெருப்பார்வை, இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ மக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது உண்மைதான். ஆனால் அது எத்தனை டிகிரியில் வருதுங்கிறத பொறுத்து தான் அதோட பாதிப்பு. வடகிழக்கு கிழக்குலேயே வந்தால் கூட ஒரு ஹிட் வந்ததுன்னா அது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது அந்த இடத்தோட அந்த சைட்டோட நார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த இடத்துல நம்மளால் பலன் எடுக்க முடியும். அது நல்லதை கொடுக்குதா கெட்டதை கொடுக்குதான்னு அவங்களுக்கே புரியும். வடக்கு கிழக்கில் வந்து தெருக்குத்து இருந்துட்டா அது ரொம்ப சூப்பரான மனைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு எத்தனையோ பேர் வீடு கட்டி இன்றைக்கி வந்து கரெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து வாஸ்துப்படி வந்து வடக்கும் கிழக்கும் ரோடு வந்து ஒரு தெருக்குத்து, வடக்கில் ஒரு தெருக்குத்து, கிழக்கில் ஒரு தெருக்குத்து வந்து அந்த ஒரு சைட்டை வாங்குறது வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க ஜனங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சைட்டை ஒரு மனை பிரித்து போடுறாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சைட்டு தான் சேல் ஆகும். ஆனால் அதில் வீடு கட்டும் பொழுது வாஸ்துப்படி தான் கட்டுறேன்னு சொல்லுவாங்க. இந்த ஹிட்டு வந்து அந்த தெருக்குத்து வந்து டிகிரி மாறும் பொழுது அந்த மாதிரி எத்தனையோ வீடுகளில் பிரச்சனையாக இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து கரெக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட், அதாவது சிங்கிள் ரூம் கான்செப்ட், சயன அறை அப்படின்னு சொல்லி தூங்கக்கூடிய ஒரு இடத்தோட அதிர்வலைகள் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் நல்ல விஷயத்தையும் கொடுக்கும், கெட்ட விஷயத்தையும் கொடுக்குங்கிற நம்மளோட ஆய்வின்படி ரூம் வந்து செலக்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும்போது அந்த இடத்துல சூப்பராக ரிசல்ட் எடுத்துகிட்ருக்கேன் ஒவ்வொரு நாளும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி விநாயகர் ஒரு கார்னரில் வைக்கிறாங்க அப்படின்னா வடகிழக்கில் இது போல் வச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல லோடு வெயிட் அப்படிங்கிறது அந்த வடகிழக்கில் வந்துடும். அது போலவே அந்த இடத்துல வந்து தீப தூப ஆராதனைகள் அப்படிங்கிறது ஈசானியம் அப்படின்னா பஞ்சபூத தத்துவத்தில் அது நீர் தத்துவமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அபிஷேகம், நம்ம வந்து தீபாராதனை காட்டுறது, வத்தி வைக்கிறது, விளக்கு ஏற்றுறது, இதெல்லாமே அந்த இடத்துல வந்து நமக்கு எதிர்மறையான விஷயங்களை கொடுக்கும். அதே போல் தென்மேற்கில் வந்து ஒரு இது போல் ஒரு மாடம் அமைச்சோ இல்லை ஒரு கூண்டு, அதாவது ஒரு கலசம்லாம் வச்சு கூட வைப்பாங்க விநாயகர். அந்த மாதிரி வச்சு தென்மேற்கில் வந்து வைத்து ரொம்ப பெரும் அளவில் விழுப்புரத்தில் பெரிய ஃபினான்சியல் கம்பெனி, அந்த பெரிய ஃபினான்ஸ் கம்பெனி அந்த இடத்துல வந்து வீட்டோடு சேர்ந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே அவங்களோட ஆஃபீஸு. அப்போ அதுக்கு வெளியில் தென்மேற்கில் வந்து ஒரு விநாயகர் பெருசாக வச்சு அந்த பூஜைகள் அந்த வச்ச பிறகு அவங்க வீட்டில் வந்து 2 பேர்த்துக்கு டைவர்ஸு, அந்த அம்மாவுக்கு கேன்சரு. அவங்க வந்து ஃபினான்ஸ் வந்து மூடுற அளவுக்கு, அந்த அவங்க பண்ணிட்டு இருந்த அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியே மூடுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி நிறைய அவமானங்கள் இது எல்லாமே அந்த விநாயகர் நல்ல விஷயத்துக்கு சரி தென்மேற்கு தெருக்குத்து வருதுன்னு சொல்லி வைக்கிறாங்க. வச்ச பிறகு தான் பிரச்சனைகள் அதிகமாகுது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்கள வந்து இந்த விநாயகரை தான் எடுக்க சொன்னேன். அப்போ அவங்க வந்து யோசித்தாங்க, என்ன எடுத்தால் என்ன ஆகுது? ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க, மனசுக்குள்ளே தெய்வம் இருக்குது, மனசுக்குள்ளே நமக்கு பிரார்த்தனை இருக்குது, கோவில்களுக்கு போய் இது மாதிரி சிலைகளெல்லாம் வச்சு வழிபடுங்க, வீடுகளில் இது போல் சிலை வைக்கிறதும் தவறு. இந்த மாதிரி ஒரு ஹிட் வாங்குது, ஒரு தெருக்குத்து வருதுன்னா அந்த இடத்துல விநாயகர் வச்சா சரியா, எத்தனை பேருக்கு சரியா இருக்குன்னு இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் தொடர்ந்து பிரச்சனைகள் அதிகமாக தான் ஆகிட்டுருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு புரிதலை கொண்டு வந்துட்டு அதை இடித்து எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா கேன்சருக்கு உண்டான கரெக்டான ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கிடச்சிது. அப்போ வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டு 2-3 இடத்துல வந்து அவங்க வந்து அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு போய் நம்ம வந்து காட்டி, நல்ல டாக்டரை பாருங்கள், ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, கீமோலாம் எடுத்துக்கங்க, ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற அந்த கவுன்சிலிங்லாம் கொடுக்கும் பொழுதும் இந்த விநாயகரையும் எடுத்த பிறகு சில கரெக்ஷன்ஸு ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ளே வீடு சிங்கிள் ரூம் கான்செப்டில் ரூமை செலக்ட் பண்ணி தூங்க வைத்த பிறகு ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அழகாக ரெக்கவர் ஆகிட்டுருக்காங்க. இப்போ நல்லா இருக்காங்க. அந்த கேன்சருக்கு உண்டான சிம்டம்ஸ் முன்ன என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் இப்போ இல்லை. படிப்படியாக அதாவது 3 months once அவங்க வந்து ஸ்கேன் பார்க்கும் பொழுது, ப்ளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது, அதற்குண்டான மருத்துவத்துறைகளை வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா படிப்படியாக அந்த நோயோட தாக்கம் குறையிறதையும், ஒருத்தருக்கு வந்து டைவர்ஸ் முடிய வேண்டிய கட்டாயத்தில் இருந்த அந்த முடிவு பண்ணக்கூடிய ஒரு கட்டத்தில் இருந்து அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு விஷயமும், ஒருத்தருக்கு வந்து அதாவது டைவர்ஸே கிடைக்காம ரொம்ப பிரச்சனையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் சமாதானமாக முடிஞ்சு அந்த இடத்துல வந்து மியூச்சுவலாக பிரியக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த வாஸ்து அந்த இடத்துல கொடுத்துச்சு. இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் சொல்கிற விஷயத்த கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துலலாம் கரெக்ஷன் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல இம்மீடியட் சொல்யூஷன், உடனடி தீர்வு அப்படிங்கிறது கிடைக்குது. ஏன்னா இந்த கரெக்ஷன்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து சிங்கிள் ரூம் கான்செப்ட், வீட்டுக்குள்ளே வீடுங்கிறத இம்மீடியட்டாக ஒரு வுட்டில் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தூங்குங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும், சயின்டிஃபிக்காக இது போல் விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நிறைய சொல்கிறேன். அது போலவே அவங்க பண்ணும் பொழுது நிச்சயமாக சூப்பராக ரிசல்ட் இருக்குங்கம்மா. ரொம்ப நம்ம வந்து தன்னம்பிக்கையாக பேசக்கூடிய வார்த்தைகளை அவங்க ஃபாலோ பண்ணுறது, நம்ம அங்கே உள்ள விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுக்கறது, அங்கே உள்ள விஷயத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தடைகள் தாமதங்களை நீக்கிறதுக்கு பைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து, அதாவது இந்த ஃப்ளவர் ரெமெடி கொடுத்தேன். அது வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், இந்த கடன்கள் பிரச்சனைகள்லாம் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல அல்சர்னு இருந்ததுனால இந்த மெடிசனை இன்டேக் எடுக்காதீங்க, உள்ளுக்குள்ளே சாப்பிடாதீங்க, இது மேலே லைட்டாக தடவிக்கிங்க, இதை ஒரு ட்ராப் வச்சு மேலே பூசிக்குங்க, இந்த நம்பரை எழுதுங்கன்னு சொல்லி 19751 அப்படிங்கிற இந்த நம்பரை கொடுத்தேன். இந்த ரெண்டு விஷயமும் அந்த வீட்டில் அழகாக ரிசல்ட் கொடுத்தது. இந்த நம்பர் வந்து இன்றைக்கி வந்து ஏராளமான மக்கள் தடை நீக்குவதற்குண்டான எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீடியாவில் சொன்னதுனால 19751 அப்படிங்கிற இந்த எண்களை குட்டி குட்டி பசங்க கூட எழுதுகிறாங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி எழுதிட்டு கையில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எழுதுறது, இந்த நம்பர்ஸை 54 டைம்ஸ் எழுதுறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து இந்த நம்பர்ஸ் வந்து பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குங்கம்மா. கூடுதலாக வாஸ்து தான் மெயின் என்னோடது. சிங்கிள் ரூம் கான்செப்ட் என்னென்ன அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருக்குன்னு நேற்றுக்கெல்லாம் ஒரு வீட்டில் எடுத்தங்க 20 பாயிண்ட்ஸ் எழுதி கொடுத்தேன். 20 பாயிண்ட்ஸில் எழுதும் பொழுது பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அது வடக்கு பார்த்த வீடு தான். ஆனால் வடக்கு எல்லை வரைக்கும் வீடு கட்டியிருக்காங்க. சவுத் ஈஸ்டில் தென்கிழக்கில் ஒரு தென்னை மரம், அந்த இடத்துல பாத்திரம் கழுவுற தண்ணி அந்த தென்னை மரத்தில் நிற்கிது. அந்த வீட்டில் அந்த அம்மாவுக்கு கிட்னி ஃபெயிலியர் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்துருக்காங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு இந்த கேன்சர் வந்தோடனே உடனே வரணும், இன்றைக்கே வரணும். ரிசல்ட் வந்து ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் ஃப்ரைடே தான் பார்த்துருக்காங்க. நேற்று சண்டேவே அப்பாயின்மெண்ட்டு. இருந்தாலும் ஹெல்த் இஷ்யூ, அவங்க வந்து அவ்வளோ பயப்படுறாங்க. இந்த வீடு தான் காரணமாக, இது கரெக்ஷன் பண்ணால் அடுத்தடுத்து நாங்கள் போகிற ட்ரீட்மெண்ட்டில் எங்களுக்கு வந்து டயாலிசிஸ் இல்லாமல் கிட்னி ஃபெயிலியர் வந்து ரெக்கவர் ஆயிடுவோமா அப்படிங்கிற பயம் இருக்கும்போது அது கண்டிப்பாக நம்ம ஒரு மனிதாபிமானத்தோட முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தங்கம்மா. அழகாக அந்த தென்னை மரம் இன்றைக்கி எடுத்தாச்சு. தென்னை மரத்தை எடுத்துருங்க, தண்ணி அந்த இடத்துல நீங்கள் பாத்திரம் கழுவுற தண்ணி அந்த இடத்துல விழக்கூடாது, திருப்பி விட்டுருங்க. அது எப்படிலாம் போகணுன்ட்டு எல்லாம் கிராஃப் போட்டு கிளியராக கொடுத்துட்டேன். ப்ளஸ் வந்து நீங்கள் சொன்ன அதே விநாயகர் கான்செப்ட்டு, டோரில் விநாயகர் பொட்டெல்லாம் வச்சு நல்லா மஞ்சள்லாம் பூசி நல்லா அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. கதவு கேதுவோட, அதாவது விநாயகர் அப்படின்னா மூல முதற்றோன், அதெல்லாம் தவறே கிடையாது. அது ஒரு கோவில்லையோ ஒரு மரத்தடியிலையோ ஒரு குளக்கரையிலையோ ஆத்தங்கரையிலையோ இருக்க வேண்டிய விநாயகரை கதவை வச்சுட்டு, கதவுல வச்சுட்டு அந்த நம்ம கதவை எத்தனை முறை திறக்கிறோம், எத்தனை முறை மூடுறோம், நம்ம எவ்வளோ நல்ல விஷயங்களே எல்லா டைம்லையும் நம்ம வீடுகளில் பேசிகிட்டு இருக்க மாட்டோம். அப்போ எல்லாமே எல்லா குறியீடுகளுமே எல்லா விக்கிரகங்களுமே நல்ல விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணும், கெட்ட விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணும். இன்னொரு கான்செப்டில் வந்து கேது அப்படின்னு சொல்லுவாங்க விநாயகரை. அதனால் இந்த ஃபஸ்ட்டு இந்த டோரில் இருக்க விநாயகரை எடுத்துருங்க. அதே மாதிரி டோர் வந்து ஒரு 22 டிகிரி மாறி இருக்குது. இந்த என்ட்ரியை மெயின் என்ட்ரன்ஸை தலைவாசலை மாற்றி வைங்க. இது ரெண்டை மட்டும் கரெக்ட் பண்ணிவிட்டு மற்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதான் 20 பாயிண்ட் எழுதியிருக்கேன். 20ஐயும் நிச்சயமாக மாற்ற முடியாது. வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஒரு பெரிய அதிகாரி, வீடு முழுக்க அவரோட ஃபோட்டோஸ், அவர் அவார்டு வாங்குறது, அவர் வந்து சிஎம்மோட இருக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க, ஃபோட்டோஸை மாட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். தேவையில்லாத கண் திருஷ்டி வந்து உட்காந்தோன்னே அவ்வளோ ஃபோட்டோவையும் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் மனசில்?
ஜென்ரலாவே அவ்வளோ ஃபோட்டோஸ்லாம் மாட்டக்கூடாது.
ஜென்ரலாகவே அவ்வளோ ஃபோட்டோஸ் எல்லாம் வேண்டாம். ஒரு குடும்பம் அப்படின்னா ஒரு குடும்பத்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் வைக்கலாம். 1 2 1 2க்கு மேலே வைக்கிறது தவறு தான்.
ஆல்பமா வச்சுக்கலாம், ஆனா செவுத்துல மாட்டக்கூடாது.
ஆல்பமாக வச்சுக்கோங்க, தவறே கிடையாது.
இதெல்லாமே கண் திருஷ்டியை உருவாக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கங்க. மாற்ற முடியாத ரெண்டு விஷயம், வீட்டுக்குள்ளே வந்து செப்டிக் டேங்கை போடுறதுக்கு இடம் கிடையாது, அடுத்தது ரோடு தான், அதை மாற்ற முடியாது விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு படி வந்து மிடில் தான் போட்டிருக்காங்க, சவுத் மிடில் போட்டிருக்காங்க. இருந்தாலுமே கூட அது ஒரு அமைப்பு வந்து அடைச்ச மாதிரி போட்டுட்டு அதுக்கு அடியில் ஒரு டாய்லெட் போட்டிருக்காங்க. நிச்சயமாக அதை எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையவே கிடையாது, விட்டுருங்க. அது ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு மற்றது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்களும் ஐயாவும் இந்த இடத்துல தூங்குங்க, நல்ல ஏஜ்டு.
சரி.
இந்த சூழ்நிலையில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துட்டு பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இதை வந்து அதிகமாக இந்த நோயோட தாக்கம் வராமல் மூக்கிரட்டைன்னு சொல்லிட்டு சித்தாவில் சொல்லுவாங்க, ஒரு மூலிகை தான்.
சரி.
அந்த அந்த இலையை வந்து டெய்லி சாப்பிடுங்க, இந்த மாதிரி எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் காய்கறி வைத்தியம், சில காய்களை மட்டும் பச்சை காய்கறியாக சாப்பிடுங்க.
சரி.
மதியம் வரைக்கும் சமைச்ச உணவை சாப்பிடாதீங்க. மதியம் வந்து லஞ்சுக்கு இந்த மாதிரி சாப்பிடுங்க. இரவு வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சாப்பிடாதீங்க.
சரி.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாரோட உடம்புலையும் கேன்சர் செல் இருக்குது. இந்த கேன்சர் செல் வளர்றதை தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோய் க்யூர் ஆயிரும்னு சொல்லிட்டு அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு சொல்லியிருந்தேன். மருத்துவ ஆலோசனை கொடுத்தாச்சு, வழிபாடு கொடுத்தாச்சு, நம்பர்ஸ் கொடுத்தாச்சு. இந்த தடைகள் தாமதங்களை நீக்கிறதுக்கு 19751 நம்பரும் பைன் மலர் மருந்து. ஏன்னா அவங்க வந்து கிட்னி வேறு பிரச்சனையில் இருக்கிறதுனால இந்த எக்ஸ்ட்ரா எந்த மெடிசன்ஸும் அவங்க இன்டேக் எடுக்கக்கூடாது. அப்போ மேலே வந்து நீங்கள் லைட்டாக ஒரு டச் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்கள் ட்ரெஸ்ஸில் லேசாக பூசிக்கங்க. ஒரு தடவை பண்ணால் போதும். தொடர்ந்து இந்த நம்பரை சாண்டிங் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு கோவில் ஒன்று அவங்களுக்கு உண்டான கிரகங்கள் அங்கே உள்ள விஷயத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக நேற்றுக்கே அந்த மரம் எடுத்தாச்சு. அந்த தென்கிழக்கில் இருந்த தென்னை மரத்தை நேற்று எடுத்தேன். தென்கிழக்கு கிழக்கில் இருந்துச்சு, தென்கிழக்கு தெற்கில் இருந்தால் கூட விட்டுருப்பேன்.
சரி.
தென்கிழக்கு கிழக்கில் மரம் ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து இந்த பாத்திரம் கழுவுற தண்ணி எப்போவுமே ஈரமாகவே இருந்துகிட்ருக்கு.
தண்ணி.
கேன்சர் கண்டிப்பாக எங்கெல்லாம் தென்கிழக்கு செப்டிக் டேங்க்கு, தென்கிழக்கில் கிணறு, தென்கிழக்கில் இந்த மாதிரி தண்ணி விட்டு வாழை மரம் வைக்கிறது, இது எல்லாமே கேன்சரை உருவாக்கும்.
சரி.
கூடுதலாக அவங்களுக்கு ஒரு சித்தர் வழிபாடு. நான் ஒரு குரூப் வச்சுருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்பு, லிங்க் ஃபேஸ்புக்கு என்னோடய வீடியோ லிங்க்ஸ்லலாம் கொடுத்துட்றாங்க.
சரி.
அது மூலமாக எங்களோட குரூப்பில் கனெக்ட் ஆயிடணும். அந்த குரூப்பில் கனெக்ட் ஆன பிறகு கேளக்கியர் சித்தரோட வழிபாடை சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை வழிபாடு பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா நல்ல விஷயம் சொல்கிறாங்க.
சரி.
சில சில சமயங்கள்ல வந்து அவங்க தவறான முறையில் அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு எதிர்மறையாக ஒரு விஷயம் வருதுன்னா அது பயந்துக்கிறாங்க.
வருது.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சித்தர்கள் எப்பவுமே நல்லது தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப் வச்சுருக்கேங்க.
இல்ல.
அந்த குரூப்பில் குறிப்பிட்ட டைமில் நானும் லிங்க்கில் இருப்பேன், ஜூம் போட்டு அவங்களுக்கு கனெக்ட் ஆகிறேன், அல்லது அந்த டைமில் மெசேஜ் போட்டுருவேன்.
சரி.
இந்த டைமில் எல்லாம் ஒட்டு மொத்தமாக கூட்டு பிரார்த்தனைக்கு எப்போவுமே நல்ல ஒரு பவர் இருக்குது.
சரி. சரி.
அப்போ அந்த நேரத்தில் வந்து சித்தர் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ரீசெண்டாக வந்து வேறு ஒரு அது ஆக்சுவலாக இந்த கேளக்கியர் சித்தரை பற்றி சொன்னவங்க வேறவங்க, அவங்க தான் இதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தின பிறகு ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனலில், அந்த யூடியூப் சேனலில் நானும் பேசுகிறேன். அப்போ வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாயிடுச்சு இப்போ. அப்போ செலவில்லாத ஒரு சித்தர் வழிபாடு, இருந்த இடத்துல இருந்தே வழிபடலாம். இதெல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மன திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. நிச்சயமாக சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த வழிபாடை ஒருத்தர் பண்ணும் பொழுது லண்டனில் பண்ணுறாங்க என்னோடய கிளைண்ட்டு. அவங்க பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து எதிர்மறையாக ஒரு விஷயம் நடந்த உடனே குறிப்பிட்ட அந்த நபர் பிரபலப்படுத்தினார் பாருங்க, அவருக்கு காண்டாக்ட் பண்ண உடனே அவரை ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நானும் அந்த சேனலில் நான் பேசுகிறேன், என்னோடய கிளைண்ட்டு தானே, அவங்க என்ன காண்டாக்ட் பண்ணுறாங்க, இது ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு மாதிரி சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து அந்த சித்தரோட நடமாட்டம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னொன்னே இம்மீடியட் மெடிடேஷன். ஏன்னா ஆல்ரெடி கசவனம்பட்டி சுவாமிகள்லேருந்து யோகி ராம்சுரத்குமார்லேருந்து கணக்கன்பட்டி ஐயா வரைக்கும் நம்மளோட வழிபாடில் தொடர்ந்து இவங்களோட விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். மேனிஃபெஸ்டேஷனில் எல்லோ பட்டர்ஃப்ளை மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று வச்சுருக்கேன், யோகி ராம் சுரத்குமாரோட விஷயம். அந்த மெடிடேஷன் வச்சு உக்காந்த உடனே கனெக்ட் ஆகிட்டார் சித்தர் வந்து, கேளக்கியர் சித்தர் கனெக்ட் ஆன உடனே நமக்கு வந்து பிரார்த்தனை அடுத்தவங்களுக்காக, இவங்களுக்கு இந்த விஷயம் நடந்துட்டுருக்க ஐயா அவங்க நிம்மதியாக இருக்கணும், உங்களோட அருள் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனை. அடுத்த ஒரு 1 ஹவரில் திரும்ப அவங்ககிட்டருந்து ஃபாரின் கால் வந்துடுச்சு, வாட்ஸ்அப்பில் கால் வந்துடுச்சு. எங்களுக்கு வந்து இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கோம்மா, அதுக்காக தான் நாங்கள் உங்களை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க. நாங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நான் கேளக்கியர் சித்தர் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க எல்லாருமே. என்னோடய கிளைண்ட்ஸுக்கும் நான் சொல்கிறேன், இது வந்து யாருக்கும் வந்து நல்ல விஷயத்தை தான்
சித்தர்கள் வந்து எந்த ரூபத்திலையும் நம்ம கூட கனெக்ட் ஆவாங்க.
நல்ல விஷயந்தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து எல்லாரையும் வழிபாடுகளை பண்ண வைக்கிறதும், இவங்களுக்கும் நேற்று இந்த கிட்னி ஃபெயிலியர் அவங்களுக்கும் நீங்கள் இதெல்லாம் மறந்துடுங்க, உங்கள் விஷயம் உங்களுக்கு இப்போ என்ன ரிப்போர்ட்டு கொடுத்தாங்க, என்ன டாக்டர்ஸ் உங்ககிட்ட பேசுனாங்க, எல்லாத்தையும் மறந்துடுங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் சிறப்பாக இருக்கேன், நான் இன்னும் என்னோடய உடம்பு வந்து ஒரு 10 வயசு கம்மியாக நீங்கள் நினச்சிக்கங்க உங்களை பற்றி, நிச்சயமாக அந்த மாதிரி ரெக்கவர் ஆயிடுவீங்க. கூடவே கேளக்கியர் சித்தர் வழிபாடு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துருங்க, எல்லாம் ஃப்ரீ தான். ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு நம்ம போய் கன்சல்டிங்க்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்கள தொடர்ந்து நம்ம கூட பயணிக்கிறாங்க. எல்லா அவங்களோட சந்தேகங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக செஞ்சு கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளும் மக்கள் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. ரொம்ப மன நிறைவாக என்னோடய டொமைனில் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பை கேளக்கியர் சித்தரும் நம்மளோட அதுக்கு முன்னாடி நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கேன் என்னோட குருமார்களும் கசவனம்பட்டி சுவாமிகளும் மிகப்பெரிய அளவில் என்னோடய வெற்றி பாதையை ஒவ்வொரு நாளும் எனக்கு கட்டமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி திவ்யா, உங்கள் கூட இதில் பேசுகிறது, நம்ம இந்த இறை தேடியில் பேசுகிறது எல்லாமே நான் ஒரு மகிழ்ச்சியாக தான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஸோ அதனால நம்ம எங்கேருந்தோ ஸ்டார்ட் பண்ணி இங்க கொண்டு வந்து முடிச்சிருக்கோம்.
நிச்சயமா.
ஆக மொத்தம் நமக்கு எது ஒத்து வராதோ அதை வந்து தவிர்க்கணும்.
ஆமாம்.
அது கடவுளுடைய சிலையே கூட வச்சிருந்தா கூட அதை நீக்கிறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறது தான்.
நீக்கிறது ஒரு நோயில் கஷ்டப்படுறோன்னா அவங்கவுங்க உடம்புக்கு தெரியும் எந்த உணவு நமக்கு ஒத்துக்குது, என்ன பழக்க வழக்கங்கள் நமக்கு ஒத்துக்குது அப்படிங்கிற நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு.
அதே மாதிரி வைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் அதை ஆலோசிச்சுட்டு வச்சாலும் அதை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
நிச்சயமா.
சரி மேம், ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்தது மேம் இந்த எபிசோட். மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா. நற்பவி.